பெரிய பொண்ணு, நீ கொஞ்சம் அந்த பிள்ளைகளோட போறியா? இந்த பிள்ளைல அங்கனும் இங்கனையும் ஓடிக்கிட்டு அடக்குதுவ. தெரியாத இடத்துக்கு வந்துட்டு இப்படி ஓடிட்டு அடக்கலாமா? பெத்தவிய கூட வருவோன்னு இல்லாம இப்படி ஓடிக்கிட்டு திரியுதுவே பாரு.
எக்கோ விடுங்க, போட்டா தானே எடுத்துக்கிட்டு தெரியுதுவே. நாங்கன்னு சைடில் நிற்கிற செடியில் தானே துணுக்கு துணு நின்று எடுக்குதுவே. எடுத்துட்டு போட்டோம் விடுங்க. அதெல்லாம் இப்போ ஃபோன் இருக்கலாம், ஃபோனை போட்டு கண்டுபிடிச்சிக்கிடலாம்.
பெரிய பொண்ணு, அப்படி இல்ல. வந்த இடத்துல நம்ம தான் பிள்ளைகள பத்திரமா பாத்துக்கிடணும். இந்த பிள்ளைகள அதுவும் பொம்பளை பிள்ளைல அவ்வளவும். ஐயா நீங்க வேற, அதான் சதீசு ஜெகன் எல்லாம் கூட இருக்கான்னு. என்னதான் பயலுவ பக்கத்துல இருந்தாலும் நம்ம பக்கத்துல இருக்கணும். தாய் தகப்பன் இல்லாம இதுவே அங்கங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கு?
சரி, அப்ப நான் வேணா பிள்ளைகளுக்கு துணைக்கு கூட போட்டுமா?
ஆமா மாமா, நீங்களாவது பிள்ளைகள் பின்னாடியே கொஞ்சம் போங்க.
ஆ சரிம்மா.
இவருக்கே துணைக்கு ஒரு ஆள் வேணும் கூட, இவர் பிள்ளைகளுக்கு துணைக்கு போறாராக்கோ. எங்க கவனமா பாத்துக்கிடுங்க, அங்கனே இங்கனையும் ஓடிக்கிட்டு தெரியாதீங்க. நீங்களும் பிள்ளைகளோட உங்க கைக்குள்ள வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சரி.
சரி வாங்களா, எம்ஜிஆரை பார்க்க போவோம். எத்தே, இப்ப நம்ம பார்க்க போறது எம்ஜிஆர் இல்ல, அண்ணா. அண்ணனோ தம்பியோ வாங்க போய் பார்த்துட்டு போய் ஒரு ஓரமா உட்காருவோம், காலெல்லாம் வலிக்கி.
எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கங்க.
என்ன பெரிய கல்லறையா கட்டியிருக்கு. ஏமா இவரெல்லாம் யாரு, எதுக்கு இங்க வச்சு புதைச்சிருக்காத?
ஆச்சே, இவரும் அரசியல் கட்சிக்காரர் தான். நீங்கள் கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அடுத்து உங்கள் எம்ஜிஆரை போய் பார்க்க போவோம்.
ஆ சரலா சரலா.
சரி வாங்க, அடுத்த இடம் போவோம்.
இல்ல அந்த பக்கம் எடுத்துட்டேன், நீ இந்த பக்கம் வா. இந்த பக்கம் நல்லா இருக்கு பாரு. எனக்கு பின்னாடி நல்லா செடி நல்லா பூத்து கிடக்கு, அழகா இருக்கு. இந்த பக்கம் வந்து நின்று எடுல எடுத்து. ஆ சரில. ஆ இந்த பக்கம் சூப்பரா இருக்குல. ஆ அப்ப எடு எடு, நல்லா போட்டோ எடு. இல்ல நீங்களும் இங்கே தான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கியலா? ஆமா, நீங்க என்ன இங்க தனியா சுத்திக்கிட்டு இருக்கிய? உங்க அம்மா கூட போலையா? எங்க கூட எங்க தாத்தா வந்தாவ, அதனால நாங்க அவிய கூட வந்தோம். மத்த எல்லாரும் எங்க போனாவ பூமாரி? அவியெல்லாம் அங்க சுத்தி பார்த்துக்கிட்டு பின்னாடியே வந்துட்டு இருக்காவ. அதெல்லாம் சரி, நீங்க எங்கேயும் தனியா போகாதீங்க, எங்க கூட வாங்க, இல்லன்னா தாத்தா கூட போங்க, இல்லன்னா அம்மா கூட வந்துருங்க. எங்கேயும் தனியா போகாதீங்க சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தேன்னா பூமாரி செவுட்டுல அரைஞ்சிருவேன் உன்னையெல்லாம், பாத்துக்க. ஆமா ஆமா, அரைவு அரைவு. அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, போல.
ஐயா பேராண்டி, வந்த இடத்துல சண்டை போடாத ஐயா. நான் தான் பிள்ளைகள் பின்னாடியே வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் இப்ப பாட்டுக்கு என் முன்னாடியே போங்க, நான் உங்க கூடயே வாரேன்.
ஆ சரி தாத்தா.
சரி, சுத்தி பார்க்கணும்னா முன்னாடி போங்க போங்க.
ஏ அப்பா, என்ன அழகா இருக்கு. ஏல ஏதோ தாஜ்மஹால் தாஜ்மஹாலும் பியலே, அது மாதிரியே இது.
ஆமா லட்சு, கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஏ அப்பா, என்ன அழகா பச்சை பச்சேன்னு நிக்கு அவ்வளோ செடியெல்லாம். இதெல்லாம் வளர்ப்பவளோட தண்ணி ஊத்தி.
ஆமாம், வேற தண்ணி ஊற்றலன்னா காஞ்சிராதா செடியெல்லாம்? தண்ணி ஊற்றி தான் வளர்ப்பாவ.
பரவாயில்ல, கடல் உப்பு தண்ணி பக்கத்துல இருந்தாலும் நல்ல தண்ணிலாம் வரும் போல இருக்கு. செடியெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கு. நம்ம ஊர்ல தான் தண்ணி வர மாட்டேங்குது. இல்ல நான் எல்லாரும் நாங்க போறவள அங்கதான் எம்ஜிஆர் இருக்காரு.
ஆமாச்சே, அங்கே தான் வாங்க.
ஐயா வாங்க. சரசு மாமியார் எம்ஜிஆரை பார்க்காம விடாது போல இருக்கு. எம்ஜிஆர் உயிரோட மட்டும் இருந்தாருன்னா அவ்வளவுதான் போல. ஆமாலா, உயிரோட இருக்கும்போது தான் பார்க்க முடியல, செத்ததுக்கு அப்புறம் சமாதியாவது பார்க்கலாம்ல. வாங்க சீக்கிரம் போய் அவரை ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். ஏம்மா இது ஊர்ல வச்சே சாவதுக்குள்ள எம்ஜிஆரை பார்த்துடணும் பார்த்துடணும்னு கடந்துன்னு தான் இங்கே டிக்கெட்டை போட்டிருந்தது. ஆமா பாத்தியில சரசக்கோ, உங்க மாமியாரை சொல்லணும். பேசாட்டிக்கு இங்கனே ஒரு குழியை தோண்டி புதைச்சிட்டு வாங்க, ஊருக்கு நிம்மதியா போகலாம். இல்லாட்டின்னா நம்ம கொடைக்கானல் பக்கமாக போயிருந்திருக்கலாம். இதனால தான் சென்னைக்கு வந்தோம். இங்கேயும் வெயில் தான் அடிக்கி நம்ம ஒரு மாதிரி. ஆமாலா சோனி, நீ மட்டும் வேணா என் பக்கத்துல வந்து உட்காரு, செருப்பு பிஞ்சிரும்பத்துக்க. சரி சரி ரைட் விடு. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா, அப்பதான் போட்டோ எடுக்க முடியும். இல்ல சதீஷ், நீ சும்மா எடுத்து விடு, இதெல்லாம் ஒரு மெமரிஸ்க்கு தானே. ரைட் எடுத்தாச்சு. அப்புறம் இருங்க இருங்க, அப்படியே இருங்க, நானும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுறேன். சரி எடுத்தாச்சு, வாங்க போலாம். அட மாமா நமக்கு முன்னாடி இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு நிக்கார எம்ஜிஆரை பார்த்துக்கிட்டு. யோ மனசா, நீர் இங்க நிக்கிற பிள்ளைலங்க?
இந்த பிள்ளைகள் எல்லாம் பின்னாடி தான் போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்குவ.
தாய் கிழவி என்ன எம்ஜிஆர் பார்க்கணும் எம்ஜிஆர் பார்க்கணும்னு உயிரை விட்டெல்லாம் வீட்ல வச்சு. நான் எம்ஜிஆர் இங்க தான் தூங்குறாரு, அவர்கிட்ட பேசணும்னா பேசிக்க. இதுதானா ஐயா, இங்கதான் தூங்குறியரா நீரு?
உங்க ஆட்சிக்கு இனிமே கட்ட வெந்துரும்.
அப்பனா ஊருக்கு போனதும் கொண்டு போய் எரிச்சிடலாமா? ஏலே, தாத்தனுக்கும் பேரனுக்கும் நான் உயிரோட இருக்கிறது பிடிக்கலையோ? வேற கிழவி, நீ மட்டும் என்ன, தாத்தா உயிரோட இருக்கும்போதே எம்ஜிஆர் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க, எம்ஜிஆர் செத்ததுக்கு அப்புறமா? ஏலே, நான் எம்ஜிஆர் மாதிரி ஒரு புருஷன் வேணும்னு நினைச்சேன். உங்க தாத்தை மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி கட்டி வச்சுட்டாரு உங்க பூட்டே. வேற நான் என்ன பண்ணியது? எம்ஜிஆர் ஒரு தடவையாவது பார்க்கணும்னு உயிரோட இருக்கும்போது நினைச்சேன், பார்க்க முடியல, படத்துல தான் பார்த்தேன். சரி இன்னைக்கு சமாதியிலையாவது பார்த்துடலாமே நினைச்சேன்னா உங்களுக்கு பொறுக்காண்டங்க என்ன?
நீ பாரும்மா, நீ பாரு, நான் ஒன்னும் சொல்லல, நீ பாரு.
சரி சரி கிழவி, டென்ஷன் ஆகாத. இந்தா அவ்வளோ எம்ஜிஆர் சமாதியில எம்ஜிஆர் வாட்சி சத்தம் கேக்குன்னு காத்த வச்சு பார்க்காம பாரு. நீ வச்சு பாரு, ஏதாவது கேக்குதா, எம்ஜிஆர் ஏதாவது ஒன்றை சொல்லியாரான்னு பாரு. ஆமா, இன்னும் அவரு வாட்சி ஓடிக்கிட்டு இருக்காமே, நான் தான் பாக்கேரு.
சரசக்கு, எம்ஜிஆர் உங்க மாமியார் ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்குமோ?
ஆமா, அப்படிதான் அப்பப்ப எங்க மாமனாரை சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கோம். என்ன கிழவி டிக் டிக்னு கேக்குதா? எனக்கு ஒன்றும் கேட்கலையல.
அதுல அவ்வளோ படுத்து உருண்டாலும் ஒன்னும் கேட்காது. இன்னுமா வாட்சி ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேற விட்டேன்னா இன்னும் எம்ஜிஆர் உள்ள உயிரோட இருக்காவன் பண்ணுவேன். வாங்க இடத்த காலி பண்ணுவேன்.
அப்ப எல்லாரும் சொன்னது பொய்யா இருக்குமோ? கிழவி, எத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமா அந்த வாட்ச் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளாம் வாட்ச் வாங்கணும்னா ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் ஓட முடியாது, கடையில போய் ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. வேற அந்த வாட்ச் மட்டும் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவும் ரிப்பேர் ஆயிருக்கும். வாங்க போவோம்.
ஆமல பேராண்டி, நீ சொல்லியதும் சரிதான்.
சரி வாங்க, அடுத்து ஜெயலலிதா அம்மாவை பார்ப்போம். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என என்ன வேண்டும்.
என்ன இவரு சம்மந்தம் இல்லாம பாட்டு படிச்சுக்கிட்டு போறாரு? எங்க நில்லுங்க.
அவ்வளவும் கல்லறையிலே படுத்து தூங்குதுவே. அடிக்க வெயிலுக்கு காது இதெல்லாம் வெந்துடும். இதில் வெந்த டைல்ஸில் படுத்து கிடந்தேன்னா.
அட இங்க பாருங்க, இங்க தான் ஜெயலலிதா அம்மா இருக்காங்களாம்.
அடடடடா, அந்த அம்மா அங்கதான் இருக்கா. வாங்க வாங்க, சீக்கிரம் போய் பார்ப்போம்.
தாத்தா, இது உன் ஆளா?
ஆமையா.
அப்ப சரிதான், போங்க போங்க போய் பாருங்க. ஆளாளுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்க ஐயா. இந்த மனுஷன் பழைய பாட்டுன்னு ஃபுல்லா அந்த அம்மா பாட்டை தான் கேட்பாரு. அதான் இன்னைக்கு இந்த அம்மா போட்டாயே பார்த்தது மெய் மறந்து இங்கே வந்து நிற்காரே.
எப்படி இருந்த மனுஷி இப்படி இங்க தூங்கிட்டு இருக்க?
எல்லாரும் ஒரு காலத்துக்கு அப்புறம் தூங்க தான் செய்யணும். என்ன நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கிழவி, உன் ஆளுகிட்ட நீ பேசும்போது தாத்தா அமைதியா இருந்தார்ல, அது போல நீ அமைதியா இரு. தாத்தா கொஞ்ச நேரம் சென்டிமெண்டா ஃபீல் பண்ணிட்டு வரட்டும். ஆமா, உங்க தாத்தன் ஃபீல் பண்ணுவாரு, பன்னெண்டாரு.
ஐயா, என்னைய ஒரு போட்டோ எடியா. நான் அந்த அம்மா கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டியே, நான் ஞாபகமா வச்சுக்கிடுவோம்ல.
ஆ சரி தாத்தா, இந்த எடுக்கு. அப்பனா என்னையும் எம்ஜிஆர் கூட எடுக்கல? கிழவி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, தாத்தாவை போட்டோ எடுக்கட்டும். ஆ தாத்தா அந்த பக்கம். ஆ அப்படிதான்.
ஆ எடுத்துட்டியா ஐயா?
ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. சரி வாங்க, அவ்வளோ எவ்வளவு நேரம் தான் இங்கனே சுத்திக்கிட்டு இருப்பிய? கடற்கரை பக்கமா போவோம். தாத்தா போட்டோ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆமா, கடற்கரைக்கு போனோம், ஜாலியா இருக்கும். பத்திராளியக்கா இருங்க, அப்படியே கலைஞரையும் பார்த்துட்டு போயிருவோம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல.
பேரண்டி சூப்பரா இருக்கியா.
சரி அப்ப வாங்க, அதையும் பார்த்துட்டு போவோம். அடே அப்ப இங்க நிறைய பூ போட்டு வச்சிருக்கே.
ஆமா, சூரியன் படம் போட்டு வச்சிருக்க.
அப்படியே நில்லுங்க, எல்லாரையும் எப்படி சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துறேன்.
ஆ எடியா, அப்படியே கலைஞர் போட்டாவும் தெரியற மாதிரி வச்சு எடு. இவிய உயிரோட இருக்கும்போதெல்லாம் நம்மளால பக்கத்துல நின்று பார்க்கவும் முடியாது, போட்டோ எடுக்கவும் முடியாது. இங்க ஆழ்ந்து தூக்கத்துல இருக்கும்போது நம்ம எடுத்துக்கிடலாம் எவ்வளவு போட்டோனாலும்.
சரி அவ்வளோதான், எல்லாரும் போட்டோ எடுத்தாச்சு, பார்த்தாச்சுல. வாங்க அனுமே இனிமே கடற்கரைக்கு போவோம்.
ஐ ஜாலி, கடற்கரைக்கு போறோம்.